அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும்.
இந்த மன்னிப்பு வெங்காயம் எல்லாம் கேட்க முடியாதுன்னா நான் சொல்கிறேன், நான் இருங்கண்ணா. இதே இதே தான்.
இந்த மன்னிப்பு வெங்காயம்லாம் கேட்க முடியாதுன்னா அவன்லாம் ஒரு ஆளு, அவன் மன்னிப்பு கேட்க சொன்னான்னு சொல்லி நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை சொல்றாரு. பொதுவா இந்த கோயம்புத்தூர்காரங்களுக்கு குசும்பு அதிகம்னு சொல்லுவாங்க. நீங்க நம்ம அண்ணாமலை அவருடைய பிரஸ் மீட்லாம் பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடிக்கடி அந்த நக்கல் பிடிச்ச அண்ணாமலை வெளியே வந்துட்டு வந்துட்டு போவாரு. யாருடைய மனசும் நோகாத மாதிரி கலாச்சிட்டு போயிட்டே இருப்பாரு. அது ஸ்டாலினா இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரி, திமுக இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள் எம்பிகளா இருந்தாலும் சரி, பங்கம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. சரி, நாம இந்த மேட்டருக்கு வரலாம். முதல்ல அண்ணாமலை ஏன் ராசா மன்னிப்பு கேட்கணும்? இந்த PRO Natarajan மன்னிப்பு கேட்க சொன்னா அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணுமா? அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும்னா முதல்ல அண்ணாமலை முன்னெடுத்து வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாமே பொய்ன்னு ஆதாரத்தோட நிரூபிங்க. ஞானசேகரன் விவகாரத்துல சம்பந்தப்பட்டவங்களை பத்தி ஒழுங்கா பேசுறதுக்கு வக்கு கிடையாது. ஞானசேகரன் விவகாரத்துல யார் யாரெல்லாம் என்னென்ன தப்பு பண்ணிருக்காங்க, எந்த நேரத்துல என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை ஆதாரத்தோட முன்னெடுத்து வைக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுமா? அண்ணாமலை அவர்கள் கையில இந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு. அவர் கையிலேயே ஏகப்பட்ட ஆதாரங்களை வச்சிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முறையும் திமுக அரசு இந்த விவகாரத்துல தப்பு பண்ணும் பொழுது அவங்க என்ன தப்பு பண்றாங்க அப்படின்ற விவகாரத்தை ஆதாரத்தோட எடுத்து போடுறாரு. உங்களுடைய முகத்திரைய கிழிச்சு தொங்க விடுறாரு. நீங்க அவ்வளவு பெரிய யோகியவானா இருந்தா, யோகிய சீகாமணியா இருந்தா அண்ணாமலை இந்த பாயிண்ட் தப்பா பேசுறாரு, இங்க இத மாதிரிலாம் நடக்கவே இல்லை அப்படின்றத சொல்லுங்களா பாக்கலாம். அதுக்கான ஆதாரத்தை எடுத்து போடுங்களா பாக்கலாம். அதை ஏன் நீங்க பண்ண மாட்டேன்றீங்க? அதை விட்டுட்டு ஏன் நீங்க தொடர்ந்து அண்ணாமலையை நோண்டிட்டு இருக்கீங்க? அடுத்ததாக கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நம்முடைய தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருச்சி ஓடி போயிருக்காரு. முதல்ல அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்களேன்.
என்ன ரைடு?
ரைடுக்கு பயந்து போயிருக்காரு அப்படின்ற மாதிரி, இடி ரைடுக்கு பயந்து போயிருக்காரு.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்ல மோடிக்கு நான் பயப்பட மாட்டோம், தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்துதான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடிபணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியார் கொள்கைகள். தப்பு பண்றவங்க தான் பயப்பட தேவை. நாங்க யாருக்கும் அடிபணியணும்னு தேவையில்லை, பயப்படுறதுக்கும் அவசியமும் கிடையாது. எதா இருந்தாலும் சட்டப்பூர்வமா சந்திப்போம்.
நிதி கொடுக்கிறோம், ஆனா திமுக அரசு மடைமாற்றம் செய்து மக்கள் கொண்டு சேர்க்காம தடுக்கிறாங்கன்னு அமித்ஷா பேசியிருக்காரு மதுரையில.
நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே ஒரு டைலாக பேசிட்டே இருப்பாரு. அடிக்கடி அந்த ஒரே டைலாக தான் பேசிட்டே இருப்பாரு. நான் அப்பவும் சொன்னேன், நான் இப்பவும் சொல்றேன், இதுக்கப்புறமாவும் சொல்வேன், எனக்கு ஈடினாலும் பயம் கிடையாது, மோடினாலும் பயம் கிடையாது, நான் யாரை பார்த்தும் பயப்படவே மாட்டேன், எங்களுடைய திமுக யாரை பார்த்தும் பயப்படவே பயப்படாது, நாங்க யாருக்கும் அடிப்பணியவே மாட்டோம் அப்படின்ற இந்த ஒரு டைலாக்கை தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாலும் பேசிட்டே இருப்பாரு. எந்த மேடைக்கு ஏறினாலும் சரி, எந்த பிரஸ் மீட்ல எந்த கேள்வியை கேட்டாலும் சரி, வார்த்தை மாறாம எழுத்து பிழை இல்லாம இந்த ஒரே டைலாக்கை தான் மாத்தி மாத்தி பேசிட்டே இருப்பாரு. சலிக்காம எப்படிதான் இந்த ஒரே டைலாக்கை இவர் எல்லா இடத்துலயுமே பேசுறாரோ சத்தியமா தெரியலங்க. எனக்கு ஈடினாலும் பயம் கிடையாது, மோடினாலும் பயம் கிடையாது. அப்புறம் இன்னொரு டைலாக் சொல்லுவாரு, என்ன டைலாக் அது? எனக்கு மடியில கனம் இல்ல, அதனால என்னுடைய வழியில பயம் இல்லை. அந்த அதிரடியான பேச்சுலாம் இப்ப என்ன ஆச்சு? அப்படிப்பட்ட துணிச்சல் மிகுந்த பேச்சுகள் எல்லாமே இப்ப திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்க போச்சு? பயமா எனக்கா நவர் அப்படின்ற மாதிரி ஜாலியா எல்லா இடத்துலயுமே பேசிட்டு சுத்திட்டு இருந்தாரு. ஆனா பாருங்க இப்ப எப்படி தெரிச்சு ஓடுறாரு. அப்படி இந்த பிரஸ் மீட்ல அந்த ஊப்பி ஊடகவாதி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட என்ன கேள்வியை கேட்டாரு? நாங்க தமிழகத்துக்கு தேவையான எல்லா நிதியையுமே கரெக்டா தான் கொடுத்துட்டு இருக்கோம், ஆனா அந்த விவகாரத்தை திமுக அரசு உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்க, பொய் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி மதுரையில அமித்ஷா அவர்கள் பேசின அந்த விஷயத்தை தான் இங்க கேள்வியா கேக்குறாரு. அந்த ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்ல முடியாம நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிச்சு ஓடி போறாரு. இந்த கேள்வியில பதில் சொல்ல முடியாம போறதுக்கு அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. அமித்ஷா அவர்கள் அப்படி தவறான ஏதாச்சும் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாருன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தைரியமா அந்த ஒரு கேள்வியை எதிர்கொண்டு இருக்கலாம். பட் அமித்ஷா அவர்கள் சொன்ன அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல. ஏன்னா அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடியது உண்மைதான், உண்மையான கருத்து தான், உண்மையான பாயிண்ட் தான் அப்படிங்கிறது திமுகவினருக்கே நல்லாவே தெரியுது, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கே நல்லாவே தெரியுது. இந்த வீடியோ பார்த்த பொதுமக்கள் மற்றும் நம்முடைய நெட்டிசன்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஈடினா பயம் கிடையாது, மோடினா பயம் கிடையாது, ஆனா அமித்ஷானா அல்லு விட்டுரும் அப்படின்ற மாதிரி கலாச்சிட்டு வராங்க. ஒரு வகையில அவங்க சொல்லக்கூடிய இந்த கருத்தானது உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஏன்னா அமித்ஷா அவர்கள் எப்பேற்பட்ட மனிதர், என்ன மாதிரியான விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியுமே. உள்துறை அமைச்சர் அப்படின்ற ஒரு பொறுப்பு அமித்ஷா அவர்களை தேடி போகல, நான் தான் உள்துறை அமைச்சரா இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டு அந்த பொறுப்பை வாங்கியிருக்காரு. அந்த மனுஷனுக்கு யார எப்போ எப்படிலாம் வச்சு செய்யணும்னு நல்லாவே தெரியும். முன்னாள் உள்துறை அமைச்சரா இருந்த திரு ப சிதம்பரம் அவர்கள் அவர் கையில அந்த ஒரு பவர் இருக்கும் பொழுது மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு தெரியுமா? எப்படிலாம் படாத பாடு படுத்திருக்காரு தெரியுமா? அதுக்கப்புறம் அமித்ஷா அவர்கள் கையில அந்த ஒரு பவர் வந்ததுக்கு அப்புறமா அமித்ஷா ப சிதம்பரத்துக்கு என்ன பண்ணாரு? ப சிதம்பரத்துடைய நிலைமை எப்படி இருந்தது? திகார் ஜெயில 100 நாட்களுக்கும் மேலாக ப சிதம்பரம் இருந்தாரு. அந்த விஷயம்லாம் திமுக காரங்களுக்கு வந்து போகுமா இல்லையா? நம்ம திமுக காரங்களாம் பாத்தீங்கன்னா வாயில நல்லா வடைய சுடுவாங்க. இந்த வாய்சொல் வீரர்கள்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த வாய்சொல் வீரர்கள் அப்படின்ற ஒரு பட்டம் நம்ம திமுகவினருக்கு தான் பர்ஃபெக்டா பொருந்தும். ஆனா நம்ம அமித்ஷா அவர்கள் அப்படியா? கிடையாது. அமித்ஷா பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் அமித்ஷா குறித்தான ஒரு கேள்வியை கேட்ட உடனேயே துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்படி தெரிச்சு ஓடி போறாரு. இதை தொடர்ந்து திமுக ஆபாச பேச்சாளர்கள்ல முக்கியமான ஒரு நபரா இருக்கிறவர் தான் ஜிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அவன் ரீசெண்டா பேசின ஒரு வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த ஒரு வீடியோ போதுங்க, இந்த ஒரு வீடியோ போதும் பெண்களை இந்த திமுக காரங்க எப்படி பாக்குறாங்க, பெண்களை எப்படி மதிக்கிறாங்க அப்படின்றத நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும்.
இருக்கும். அதனால் நேரம் ஆகுது. தாய்மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் விட்டால் விடிய விடிய பேசுவேன், கேட்கறதுக்கு நீங்களும் ரெடி. அவங்க வீட்டுக்கு போனால் மேட்ரு ஆகாது. அவங்க வீட்டுக்கு போனால் மேட்ரு ஆகாது. அவங்க வீட்டுக்கு போனால் மேட்ரு ஆகாது.
போனவொன்னே எங்கடி போனேன்னு கேட்குற ஆள்லாம் இருக்கிறாங்க அங்கே. ஆமாம், சும்மா இருக்கிற ஆளாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் உருன்னு முளைச்சிட்டு தட்டை கிட்ட தூக்கி போட்டு படுத்துருவாங்க. கொஞ்சம் சுதி கூட்டுற ஆளாக இருந்தால் வம்பு.
ஏண்டா அந்த பெண்கள் நீ பேசுறத பாக்குறதுக்காடா வராங்க? ஏதோ திமுகவை பிடிச்சு போய் ஒரு சில பெண்கள் இந்த அரசியல் கூட்டத்துக்கு வராங்க. அந்த பெண்களை பார்த்து இப்படியாடா பேசுவ, இப்படியாடா கொச்சையா பேசுவ. இந்த ஜிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக்கு, இன்னும் ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. இத மாதிரி ஆபாசமா பேசக்கூடிய ஆபாச பேச்சாளர்களா இருக்காங்க. ஏன் பெண்கள் கூட இருக்காங்க, ஆபாச பெண் பேச்சாளர்கள் கூட திமுக இருக்காங்க. இதுங்கள மாதிரியான ஆட்களுக்கு இங்கீதம்னா என்னன்னே தெரியாது, சுத்தமா தெரியாது. பப்ளிக் பிளேசஸ்ல எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற காமன் சென்ஸ் இதுங்களுக்கெல்லாம் சுத்தமா கிடையாது. இவனை மாதிரி ஆபாச பேச்சாளர்களை ஏன் திமுகவினர் இன்னமும் வச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. திமுகல பேசுறதுக்கு ஆட்கள் இல்லையா? அந்த காலத்துல எல்லாம் பேசி பேசி பேசிதான் இந்த திமுகன்ற கட்சியை வளர்த்தாங்க. ஆனா இப்ப பாருங்களேன், திமுக மீட்டிங்ல பேசுறதுக்கு ஆட்களே இல்ல. இவனை மாதிரி கொச்சையா அசிங்க அசிங்கமா காதுல ரத்தம் வர மாதிரி பேசக்கூடிய நபர்களை தான் வச்சிட்டு இருக்காங்க. எந்த மீட்டிங் போனாலும் இவனை கூட்டின்னு போயிடுறாங்க, இவனை பேச விட்டுறாங்க. இந்த லட்சணத்துல திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு மேடையில இவனை பயங்கரமா புகழ்ந்து இவனுக்கு சால்வெல்லாம் போட்டு மரியாதை எல்லாம் கொடுக்குறாரு. சார் என்ன சார் இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்க பொதுக்கூட்டத்துக்கு பப்ளிக் கூட்டத்துக்கு வரக்கூடிய பெண்களை இவன் இப்படி அசிங்க அசிங்கமா பேசுறான், கொச்சையா பேசுறான். அந்த பெண்கள் இருக்கும் பொழுதே இவ்வளவு ஆபாசமா பேசுறான். இவனுக்கெல்லாம் நீங்க இந்த அளவு மரியாதை கொடுக்குறீங்க. இதுல திமுகவினர் தம்பட்டை வேற அடிப்பாங்க. இந்த பெண் சுதந்திரம், பெண் உரிமை, பெண்களுக்கான கல்வி இதெல்லாத்தையுமே கொடுத்தது திராவிடம் தான், திராவிட மாடல் தான், இந்த திமுக தான் அப்படின்ற மாதிரி தம்பட்டம் அடிப்பாங்க. இது மாதிரி பொதுக்கூட்டங்கள்ல பெண்கள் இருக்கும் பொழுது ஆபாசமா பேசுறதுதான் பெண்களுக்கு நீங்க தரக்கூடிய மரியாதையா? இதுதான் நீங்க பெண்களுக்கு தரக்கூடிய மரியாதையா? அது சரி, திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி அவர்களும் இதே மாதிரி தானே கொச்சையா பேசினாரு. ஒரு அமைச்சரா இருந்தவரே அப்படிலாம் பேசும் பொழுது இவன் யாரு? இந்த ஜிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யாரு? இவன் ஆபாசமா பேசுறதுக்கு தானே இருக்கான். இந்த திமுக மேடைகள்ல ஆபாசமா பேசுறதுக்குன்னே தானே இவனை வச்சிருக்கீங்க. இவன் மேல திமுக என்ன நடவடிக்கை எடுத்துட்டு போறாங்க? என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இவன் மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? எத்தனை முறை இந்த கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க? எத்தனை முறை? ஒரு முறை கிடையாது, ரெண்டு முறை கிடையாது, மூணு முறை கிடையாது, பல முறை. நீங்க ஜஸ்ட் கூகுள்ல போயிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுக இருந்து நீக்கம் அப்படின்ற மாதிரி போடுங்களேன், எத்தனை நியூஸ் வரும் பாருங்க. அதுவும் என்னென்ன வருஷத்துல வருதுன்னு பாருங்க. அத்தனை முறை அவனை கட்சியை விட்டு நீக்கி இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அவனை கட்சியில சேர்த்துறீங்க, அவனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே செஞ்சு தரீங்க. அதனாலதான் அவன் தொடர்ந்து இது மாதிரி ஆபாசமா பேசிட்டே இருக்கான்.